மிளகாய் சாகுபடியில் கவனிக்க வேண்டியது வளர்ச்சி ஊக்கிகள் தெளிப்பு. இந்த வளர்ச்சி ஊக்கிகளை வந்து நம்ம பயன்படுத்துறது மூலயமா மிக நல்ல பூ உற்பத்தியையும் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்ல காய்பிடிப்பு திறன், மகசூல் வந்து அதிகரிக்கும். இந்த வளர்ச்சி ஊக்கிகளை பொறுத்தவரையும் நாங்கள் பரிந்துரை பண்ணுறது ட்ரையகாண்டனால் ஒரு வளர்ச்சி வளர்ச்சி ஊக்கி. இந்த ட்ரையகாண்டனால் வ வளர்ச்சி ஊக்கியை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு மில்லி, அதாவது ஒன்னே கால் மில்லி என்ற அளவில் கலந்து மிளகாய் நடவு செஞ்ச இருபதாவது நாள், நாற்பதாவது நாள், அறுபதாவது நாள், எண்பதாவது நாள் நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணுறோம். நாலு தெளிப்பு வந்து நீங்கள் செய்யணும். இது மட்டும் இல்லாமல் பஞ்சகவ்யாவையும் நாங்கள் வந்து பரி தெளிக்கிறதுக்கு பரிந்துரை பண்ணுறோம். இந்த பஞ்சகவ்யா கரைசல், அதாவது மூன்று சதவீத பஞ்சகவ்யா கரைசலை நடவு பண்ண பதினஞ்சாவது நாள், முப்பதாவது நாள், நாற்பத்தஞ்சாவது நாள் நீங்கள் தெளிப்பு செய்கிறது மூலயமா நல்ல பயிர் வளர்ச்சி, பூக்கும் திறன், காய்பிடிப்பு திறன் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பூக்கள் உதிர்வதில் தடுத்து காய்பிடிப்பு திறனை அதிகரிக்கிறதுக்காக வேண்டி நாப்தலின் அசிட்டிக் அமிலம் என்ற வளர்ச்சி ஊக்கியை நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணுறோம். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு கால் milli point two five milli litre என்ற அளவில் வந்து இதை கலந்து நீங்கள் வந்து நடவு செய்த அறுபதாவது நாள், தொண்ணூறாவது நாள் தெளிக்கிறது மூலயமா நல்ல மகசூலை வந்து பெற முடியும். ஸோ எங்களுடைய வேளாண் அறிவியல் மையத்தில் இந்த மாதிரி காய்கறி பயிர்களுக்கு பயன்படுத்துறதுக்குன்னே இன்னும் ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் காய்கறி நுண்ணூட்ட கலவை நாங்கள் வந்து உற்பத்தி செஞ்சு விவசாயிகளுக்கு விநியோகம் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் பெங்களூரோட ஒரு தொழில்நுட்பம். இந்த காய்கறி நுண்ணூட்ட கலவையை பொறுத்தவரையும் பயிர்களுக்கு, அதாவது முக்கியமாக காய்கறி பயிர்களுக்கு தேவையான அனைத்து வகையான நுண்ணூட்டச்சத்தையும் அளிக்க வல்லது. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா போரான், காப்பர், துத்தநாகம் போன்ற பல்வேறு வகையான ஆறு ஏழு வகையான நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்குது. இதை தெளிக்கிறது மூலயமா நம்ம வந்து பயிர் வளர்ச்சி வந்து ஊக்குவிக்கப்பட்டு சத்துக்கள் போய் சரியான முறையில் சேர்ந்து பயிர் நல்லா வளர்ந்து உங்களுக்கு நல்ல மகசூல் வந்து கிடைக்கும். விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வகையான காய்கறி நுண்ணூட்ட கலவையை மேலே தெளிப்பு செய்கிறது மூலயமா மிளகாய் போன்ற மற்ற பயிர் காய்கறி பயிர்களும் சரி மிளகாய் பயிர்களும் சரி இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வந்து கூடுதல் மகசூல் வந்து கிடைக்கிறதா வந்து விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி தெளிப்பு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் பயிரை பொறுத்தவரையும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு கிராம் என்ற அளவில் இந்த கா காய்கறி நுண்ணூட்ட கலவையை வந்து கலந்து அதை வந்து மிளகாய் நடவு செய்த நாற்பதுலேருந்து ஐம்பதாவது நாள் அல்லது பூ பிடிக்கும் பருவத்தில் ஆரம்பித்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை என அறுவடை முடியும் வரை நம்ம வந்து தெளிப்பு பண்ணலாம். இது ரொம்ப வந்து அதாவது பொருளாதார ரீதியாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் வந்து நமக்கு வந்து செலவு இருக்காது. அதே சமயத்தில் நல்ல வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இந்த காய்கறி நுண்ணூட்ட கலவை. விவசாயிகள் வந்து இந்த நுண்ணூட்ட கலவை தெளிப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். அடுத்தபடியாக நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த மிளகாய் சா சாகுபடியில் நம்ம வந்து பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை. இதற்கு வந்து நம்மளுடைய வேளாண் அறிவியல் மையத்தில் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை நாம் வந்து பரிந்துரை பண்ணுறோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பறவை தாங்கிகள் வைக்கிறது. ஒரு ஏக்கருக்கு பத்துன்ற எண்ணிக்கையில் நம்ம வந்து பறவை தாங்கி பண்ணலாம். கோடை உழவு செய்கிறது மூலயமா வந்து மண்ணில் இருக்கக்கூடிய முட்டைகளை அழித்து பூச்சிகள் தாக்குதலை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் மிளகாயை பொறுத்தவரையும் காய்ப்புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் இனக்கவர்ச்சி பொறிகளை வந்து பரிந்துரை பண்ணுறோம். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு என்ற அளவில் வந்து இந்த இனக்கவர்ச்சி பொறிகளை பரிந்துரை பண்ணுறோம். இந்த இனக்கவர்ச்சி பொறிகளை என்ன செய்யுதுன்னா தாய் அந்து பூச்சிகளை கவர்ந்து இழுத்து அழிக்கிறது மூலயமா இனப்பெருக்கத்தை வந்து குறைச்சி இந்த முக்கியமாக அந்த காய்ப்புழு தாக்கத்தில் வந்து குறைக்குது. மேலும் மிளகாயை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த இலைச்சுருள் வைரஸ் நோய் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இதை வந்து பரப்புறது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தான். முக்கியமாக வந்து வெள்ளை மாதிரியான சாறு உறிஞ்சும் பூச்சிகள். இதை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் வந்து மஞ்சள் ஓட்டும் பொறியை வந்து பரிந்துரை பண்ணுறோம். ஒரு ஏக்கருக்கு பத்து என்ற எண்ணிக்கை அளவில் இந்த மஞ்சள் ஓட்டும் பொறியை பயன்படுத்துறது மூலயமா இந்த வகையான சாறு உறிஞ்சும் பூச்சிகளை நம்ம எளிய முறையில் வந்து கவர்ந்து இழுத்து அழிக்கலாம். ஸோ இவ்வாறு அழிக்கிறது மூலயமா நோய்கள் வந்து பரப்புறது கட்டுப்படுத்தப்படும், பயிர் வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மிளகாய் உட்பட அனைத்து விதமான காய்கறி பயிர்களுக்கும் இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வரப்பு சுற்றிலும் வந்து வரப்பு பயிராக நம்ம வந்து மக்காச்சோளத்தை வந்து பரிந்துரை பண்ணுறோம். இதை ஒரு வரியோ இல்லை ரெண்டு வரியோ மக்காச்சோள பயிரை நம்ம பயிரிடும்பொழுது இந்த பூச்சி தாக்குதல் வந்து பிரதான காய்கறி பயிர்களை குறையிறதா வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வரப்பு பயிராக மக்காச்சோள பயிரை வந்து பயிரிடுறதுக்கு விவசாயிகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். மிளகாய் பயிர் சாகுபடியில் முக்கிய நம்ம முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னா களை மேலாண்மை. ஏன்னா களைகள் வந்து இந்த மிளகாய் பயிருக்கு போகக்கூடிய சத்துக்களை வந்து கவர்ந்து இழுத்து அதை அதுக்கு ஒரு போட்டியாக திகழறதால மகசூல் இழப்பு வந்து ஏற்படுது. எனவே கலை மே களை மேலாண்மைன்றது ரொம்ப முக்கியம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் நட்ட முப்பத்தஞ்சாவதுலேருந்து நாற்பதாவது நாள் வந்து ஒரு களை எடுத்து மண் அணைப்பாங்க. அந்த மாதிரி செய்யும்போது அந்த களை வந்து கட்டுப்படுத்தப்பட்டு மண் அணைக்கிறது மூலமாக மிளகாய் நல்லா வந்து ஒரு ஊக்குவிப்பு பெற்று வேர்கள் அதிகமாக விட்டு நல்லா வளர்ச்சி இருக்கும். எனவே வந்து மண் அணைக்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தேவையின் அடிப்படையில் ரெண்டுலேருந்து மூணு களைகள் வந்து ஆட்களை வச்சு நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ களைக்கருவிகளும் வந்திருக்கு. மிளகாயில் நேரடியாக வந்து களை எடுக்கிற மாதிரியான களைக்கருவிகள் வந்திருக்கு. அந்த மாதிரி ஆள் பற்றாக்குறை உள்ள இடங்கள்ல களைக்கருவிகளும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். பொதுவாக வந்து நம்ம வந்து செயற்கை களைக்கொல்லிகளை வந்து நம்ம பரிந்துரை பண்ணுறதில்ல. அவ்வாறு பயன்படுத்த நினைக்கிற விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு தொள்ளாயிரம் மில்லின்ற அளவில் ஃப்ளூக்ளோரில் ஃப்ளூக்ளோரலின் அப்படின்ற களைக்கொல்லியை வந்து நீங்கள் நடவு செய்யறதுக்கு முன்னாடி ப்ரீ எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க, அதை களைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தெளித்து வந்து கட்டுப்படுத்தலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அறுவடை. அறுவடையை பொறுத்த வரையும் பச்சை மிளகாயாக வந்து விவசாயிகள் வந்து சேல்ஸ் பண்ணும்போது ஆறுலேருந்து பத்து பறிப்பு வரையும் அவங்க வந்து பண்ணலாம். காஞ்ச மிளகாயை வந்து பண்ணும்போது நாலுலேருந்து அஞ்சு பறிப்பு வந்து காஞ்ச மிளகாய்க்கு வரும். மகசூலை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு காஞ்ச மிளகாயை பொறுத்த வரையும் ரெண்டுலேருந்து ரெண்டரை டன் அளவுக்கு உங்களுக்கு வந்து மகசூல் கிடைக்க வல்லது. ஏன்னா வீரிய ஊட்டுரகங்கள் அதிக மகசூல் தர வல்லவை. ரெண்டரை ரெண்டுலேருந்து ரெண்டரை டன் அளவுக்கு ஒரு ஏக்கருக்கு மகசூல் கிடைக்கும். பச்சை மிளகாயை பொறுத்த வரையும் ஒரு ஏக்க ஒரு ஏக்கருக்கு பத்து டன் அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிளகாய் சாகுபடி பண்ணும்போது அதிக உற்பத்தி காரணமாக மார்க்கெட்டில் வந்து பச்சை மிளகாய் நல்ல முறையில் விலை போகலை அப்படின்னா விவசாயிகள் பச்சை மிளகாயை பறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை பயிர்லேயே வந்து இந்த மிளகாயை வந்து பழுக்க பழுக்க விட்டு நல்லா பழுத்த மிளகாயை அறுவடை செஞ்சு அதை காய வச்சு காய்ந்த மிளகாயை நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து விற்பனை பண்ண முடியும். அவ்வாறு விற்பனை பண்ணும்போது ஒரு கிலோவுக்கு நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அளவுக்கு வந்து விவசாயிகள் வந்து விற்பனை செய்யலாம். இப்போ பச்சை மிளகாய் வந்து ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி ரூபா விற்கும் போது காஞ்ச மிளகாய் நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அளவுக்கு நம்ம வந்து விற்பனை செய்ய முடியும். அந்த வகையில் இந்த மார்க்கெட்டில் ஏற்படக்கூடிய இழப்பை வந்து நம்ம தவிர்க்க முடியும். மேலும் இந்த காஞ்ச மிளகாய் ரொம்ப நாளுக்கு நம்ம சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. எனவே வந்து சந்தையின் தேவையின் அடிப்படையில் நம்ம இதை சேமித்து வச்சும் விற்பனை பண்ணலாம். மேலும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாகவும் மாற்றலாம். இதை வந்து மோர் மிளகாய் மாதிரி மிளகாயாக வந்து மாற்றி வந்து நம்ம விற்பனை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், இதை மாதிரி வந்து மதிப்பூட்டப்பட்ட பொருட்களாக வந்து மாற்றி வந்து நம்ம விற்பனை செய்கிறது மூலயமா விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த மிளகாய் சாகுபடியில் வந்து இருக்குது. எனவே விவசாயிகள் இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தேவையின் அடிப்படையில் பொருட்களை வந்து விளைபொருட்களை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி விற்று இந்த மிளகாயை வந்து நல்லா சாகுபடி பண்ணி நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதிக மகசூல் பெற்று பயன்பெறுமாறு வேளாண் அறிவியல் மையத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒவ்வொரு விவசாயியும் இந்த மாதிரி காய்கறி பயிராக இருந்தாலும் சரி, மற்ற பயிர் சாகுபடி பண்ணுற விவசாயிகள் அவங்கவுங்க மாவட்டத்தில் உள்ள வேளாண்மை அறிவியல் மையங்களை அணுகி நவீன தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொண்டு அந்த தொழில்நுட்பங்கள் பயன்படுத்துறது மூலயமா நல்ல மகசூல் பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடையுமாறு வேளாண் அறிவியல் மையம் திருவண்ணாமலை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.